மனித உருவமும் எருமை புத்தியும் கொண்ட நீ அசுர குணமும் எருமை தலையும் கொண்ட மகிஷாசுரனாக ஆக கடவாய். இது வந்து நம்ம தமிழ்ச்சொல்லில் வந்து உள்ள ஒரு வார்த்தைகள். இது வந்து திரைப்படங்களில் வந்து ஆதிபராசக்தி திரைப்படத்தில் வந்து அகத்திய பெருமான் வந்து வரமுனின்ற ஒரு யோகியருக்கு வந்து சாபம் விடுறாங்க. இப்போ நாம் வந்து கதைக்குள்ளார வருவோம். இதுதான் இன்னைக்கு வாழ்வியல் சார்ந்து இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்களுடைய மனம், என்ன ஓட்டங்கள், வாழ்வியல் போராட்டங்கள் என்னது? மனித உருவமும் எருமை புத்தியும் கொண்ட மனிதர்கள். பொறுமை, நிதானம், அன்பு, அக்கறை, பணிவு, இந்த எண்ணம் உள்ள மனிதர்களின் முகங்கள் இன்னைக்கு நாம் வாழும் சூழலியலில் நம்மை சுற்றியுள்ளவர்கள், நம்மளை சார்ந்தவர்கள், பழகக்கூடியவர்கள், வீதியில் செல்பவர்கள் யாராக இருந்தாலும் அத்துணை பேரின் முகபாவனை அமைப்பு வந்து என்ன அப்படின்னா, மனித உருவமும் எருமை புத்தியும் கொண்ட மனிதர்களாகத்தான் என்று வாழ்கிறார்கள்.
ஹலோ. வந்துடா. ஏய், அவன் வரலையா? டேய், அவன் வரலன்னு தானே நான் வண்டியில என் வண்டியில தான் கிளம்புறேன். டேய்,
அநியாயம், அக்கிரமம், திருட்டுத்தனம், மொள்ளமாரித்தனம், ஏமாற்றுதல், கொலை செய்தல், வஞ்சகம் செய்தல், சூழ்ச்சி செய்தல், நல்லவர்களைப் போன்று நடித்தல், நல்லவர்களைப் போன்று வேஷதாரிகள், நல்லவர்களைப் போன்று நடித்து ஏமாற்றுதல், இது அத்துணைக்கும் பார்த்துட்டிங்கன்னா அந்த கடவுளியல் அப்படின்ற உள்கட உள்கட கடவுள் அப்படின்ற ஒரு காரணமும் சித்த பெருமக்கள் வந்து குருமா குருமார்கள் வந்து குரு தெய்வங்கள் வந்து வைக்கிறாங்க.
எத்தனை மணிக்கு போவ?
அதுக்கு கிரகங்களும் ஒவ்வொரு உயிரினகுல படைப்பின் ஜென்ம லக்குணம், ஜென்ம ராசி, ஜென்ம பிறப்பு, ஜென்மாந்திரம், இறை நாட்டம், இறை சிந்தனை அவர்களுக்கு உள்ளவர்களுக்காக உள்ளவர்கள் இருந்தாலும் சரி, இல்லாவிடிலும் சரி, மனித உருவமும் எருமை புத்தியும் அரக்க குணமும் கொண்ட எருமை தலையுடன் நீ ஆக கடவாய் அப்படின்னு வந்து அகத்திய பெருமான் வந்து சாபம் விடுறார். ஆக இன்னைக்கு அப்படிதான் நடந்துக்கிட்டு இன்னைக்கு உலக இயல் மாற்ற, கிரக மாற்ற, கோள்கள் மாற்ற, நட்சத்திரங்கள் மாற்றத்தின் செயல்களினால் உயிரின குலங்களின் எண்ணங்கள் படுபாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள் எந்த தெய்வங்களை வணங்கினாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை, எந்த சித்தர்களை வணங்கினாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. எல்லாம் கர்ம வினைப்படி, அவனவன் கர்ம வினைப்படி, அவனவன் பாவ செயல் கர்ம வினைப்படி, ஜென்மாந்தர பிறப்பு ஜென்ம பலன், இப்படிதான் இன்னைக்கு நடந்துக்கிட்டு வருது. இந்த பதிவை நாங்கள் வந்து ரொம்ப நாளாக இதை நாங்கள் வைக்கணும் வைக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். வளம் பெறட்டும், நலம் பெறுக.